உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் உடல் வியர்த்து கொண்டே இருக்கா? அதை சாதாரணமாக விட்டுடாதீங்க. உடனே இதையெல்லாம் செய்திடுங்க. சிலர் ஏசியில் இருந்தாலும் வியர்வை வந்து கொண்டே இருக்கும். சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த வகை இரத்த குழுவினருக்கு தான் ஏசியில் இருந்தாலும் வியக்குமாம். அது எதனால் தெரியுமா? சிலர் எங்க இருந்தாலும் சுடுசூழல் இல்லாமல் கூட எப்போதும் வியர்த்து காணப்படுகிறார்கள். இது வெறும் இயற்கையா அல்லது உடலின் உள்ளமைப்பா? இதற்கான பதிலை விஞ்ஞானிகள் தேடி வருகின்றனர். அதில் ஓ இரத்த குழு கொண்ட நபர்கள் மிகவும் முக்கியமான இடத்தை பிடிக்கின்றனர். இந்த குழுவினரின் உடலில் அட்ரினலின் ஹார்மோன் அளவு அதிகமாக இருக்கும். இதனால் மன அழுத்தம், பயம், பரபரப்பு போன்ற நிலைகளுக்கு உடல் வேகமாக பதிலளிக்கிறது. அதே நேரத்தில் உடலில் அதிக வெப்பம் உருவாகி அதை வெளியேற்றும் வியர்வை சுரப்பிகள் தீவிரமாக செயல்படுகின்றன. ஓ குழுவினருடன் உள்ள எதிரொலி அல்லது தப்பி செல்வது என்ற உடல் பதில் மிகவும் செயல்பாடுள்ளதாக இருக்கிறது. இதனால் ஓர் எச்சரிக்கையான சூழ்நிலையில் கூட அவர்களின் உடல் வியர்வை உற்பத்தி செய்து வெப்பத்தை வெளியேற்ற முயலும். ஓ குழுவினருக்கு உணவுப் பொருட்களை சக்தியாக மாற்றும் மெட்டபாலிசம் வேகமானது. இதுவும் உடல் வெப்பத்தை அதிகரித்து வேர்வை அதிகரிக்க செய்கிறது. ஏனெனில் மெட்டபாலிசம் அதிகமானால் உடலில் உள் வெப்பம் கூடுதல் அளவில் உருவாகுமாம். பி மற்றும் ஏபி போன்ற இரத்த குழுவினருக்கு ஓ குழுவினரை விட வியர்வை சுரப்பிகள் குறைவாக வேலை செய்யும். இவர்களுக்குள் உள்ள ஹார்மோன்களும் நரம்பியல் பதில்களும் மீதமானவையாக இருக்கும். அதனால் வியர்வை அடங்கியதாகவே இருக்கும். ஒவ்வொரு நபரும் வித்தியாசம். ஒரே காரணம் அல்ல. வியர்வை மற்றும் இரத்த குழுவால் தீர்மானிக்க முடியாது. உடல் எடை, உடற்பயிற்சி அளவு, நீரேற்ற நிலை, மரபியல், ஹார்மோன் நிலை இவை அனைத்தும் இணைந்து ஒரு நபரின் வியர்வை சுரப்புகளை கட்டுப்படுத்துகின்றன. ஓ இரத்த குழுவினரான அதிகமாக வியர்த்தால் அது இயல்பான ஒன்றாக இருக்கலாம். ஆனால் நிறைய நீர் குடிக்க வேண்டும், பரவலான உடைகள் அணிய வேண்டும், உணவில் காரசாரம் தவிர்க்க வேண்டும், மன அழுத்தத்தை கட்டுப்படுத்த முயற்சிக்க வேண்டும். ஓ இரத்த குழுவினருக்கு எச்சரிக்கை சுழற்சி செம்ம அதிரடியாக வேலை செய்யும். நொடிக்குள் உடல் தயாராகி வெப்பம் உருவாகி வேர்வை வெளியேற ஆரம்பிக்குது. அதனால்தான் ஏசியிலே இருந்தாலும் வியர்த்து போறீங்க. திடீரென்று காரணமே இல்லாமல் நாள்தோறும் வியர்வைனா தைராய்டு, ஹார்மோன் பிரச்சனை, நீர் சத்து குறைபாடு எல்லாம் இருக்கலாம். ஒரே மாதிரியான வியர்வைக்கு பல காரணம் இருக்கலாம். அதை புரிஞ்சுக்கணும். முடிவில் ஓ ரத்த குழுவினருக்கு அதிக வியர்வை ஏற்படலாம் என்பதற்கான விஞ்ஞான அடிப்படை உள்ளது. இருப்பினும் உங்கள் உடலை உங்களை விட யாரும் அதிகமாக அறிய மாட்டார்கள். அதனால் ஒவ்வொரு மாற்றத்தையும் கவனித்துக் கொள்ளுங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.